Welcome to Roli Studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் ரொம்ப நல்லா நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்து ஸ்டஃப் ப்ரூச்சர் இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ப்ரைம் மெட்டீரியல் தேவை நமக்கு, பேங்கிள். அண்ட் இதோட சென்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்ருக்கேன் முன்னாடி வீடியோஸில். அண்ட் இப்போ வந்து இந்த ஸ்டஃப் எப்படி பண்ணலாம் அது உள்ளன்னு மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ பேங்கிள் எடுத்துக்கிறீங்க. அண்ட் உங்களுக்கு எந்த சைஸ் ப்ரூச் வேணுமோ அந்த சைஸில் பேங்கிள் வாங்கிக்கோங்க. Let it be the plastic bangle and thickness வந்து கம்மியாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அண்ட் நெட் கலர் வந்து உங்கள் சாரீக்கு எது சூட் ஆகுதோ அந்த மாதிரி கலர் வாங்கிக்கோங்க. அண்ட் அதை வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஞாபகமாக B7000 போடுங்க. ஃபெவிக்ரில் க்ளூ வேண்டாம், போட்டு இந்த மாதிரி ஒட்டிடுறீங்க. அது நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டஃப் பண்ணலாம். Because அந்த ஸ்டஃப்டு பார்ட்டிகல்ஸ் வந்து இதில் வந்து ஒட்டிடக்கூடாது. பட் இப்போ மேலே ஒரு அவுட்டர் லேயர் நான் வந்து டிசைன் மாதிரி கொடுக்க போகிறேன். அது வந்து இப்போ அந்த கம் வந்து காயாமல் இருக்கும்போது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸ்டஃப் போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. அண்ட் இது வந்து அக்ரிலிக் குந்தன்ஸ். இது வந்து கலர் மேட்சிங் கரெக்டாக பார்த்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் உங்களோட இஷ்டம், என்ன கொடுக்கலான்னு தோணுதோ உங்ககிட்ட அவைலபிள் மெட்டீரியல்ஸை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் எனக்கு வந்து இந்த கலர் இந்த காட்டன் சாரிக்கு ரொம்ப அழகாக சூட் ஆகும்னு தோணுச்சு. ஸோ நான் அதில் ப்ரூச் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி சுற்றியும் அழகாக நல்லா கிட்ட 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 நெருக்கமாக, இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி நீட்னஸ் தான். இது கொஞ்சம் சரியாக நீங்கள் ஒட்டலைனாலும் அந்த ப்ரூச்சோட அழகு வராது. ஸோ நம்ம வந்து அந்த மேனுவலாக பண்ணும்போது நமக்குன்னு சில திங்ஸ் நமக்காகவே தெரியும், அதெல்லாம் அப்ளை பண்ணுங்க கரெக்டாக. அந்த ரெகுலராக இந்த மாதிரி ஒட்டணும், ஒன்று மேலே ஒன்று கீழே ஒட்டினீங்கனாலும் அதோட அழகு போயிடும். இப்போ ஸ்டஃப் பண்ணுறதுக்கு என்கிட்ட அந்த சாரீக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கொஞ்சம் வயலட் கட் பீட்ஸும் சில்வர் கட் பீட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் சாரியில் எல்லோ கலர் லைட்டாக இருக்குது பாருங்கள், அந்த டெம்பிள் மாதிரி. ஸோ எனக்கு பிடிச்ச மிவோ காட்டன் சாரீ இது. அதோட அந்த எல்லோ சீக்வன்ஸ், ஐ சீக்வன்ஸ் இருக்கு இல்லையா, லீஃப் சீக்வன்ஸ்னு சொல்லுவோம், அதையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சு. அண்ட் க்ளூ ட்ரை ஆனதும் போடுங்க. Because அந்த குட்டி குட்டியாக ஒட்டிடுச்சுன்னா நமக்கு வந்து அந்த ஸ்டஃப் வந்து அந்த உள்ளே ஷேக் ஆகலைன்னா அவ்வளோ அழகாக இருக்காது. அதுக்கப்புறம் கம் போட்டுக்கிறோம், B7000 come. And மேலே திருப்பியும் வயலட் கலர். நீங்கள் டபுள் ஷேடட் கூட பண்ணலாம். இதில் அடி பக்கத்தில் வேறு கலர் நெட் கொடுத்தீங்கன்னா அந்த ரெண்டும் டின்ட்டும் மிக்ஸ் ஆகி நமக்கு வெளியே தெரியும். ஸோ விளையாடலாம். நீங்கள் பேசிக் ஐடியா நம்ம கொடுக்குறோம். அண்ட் அதில் உங்களோட க்ரியேட்டிவிட்டியை நிறைய வந்து இன்வால்வ் பண்ணுங்கள். ஸோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும், ஐ நம்ம இது பண்ணோம், நமக்காக இது தோணுச்சு அப்படின்னு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அண்ட் யாரெல்லாம் இந்த ஸ்டஃப்டு பண்ண போகிறீங்களோ எல்லாரும் ஸோ கமெண்ட்டில் போயிட்டு I will அப்படின்னு அடிக்கிறீங்க. ஸோ நீங்கள் இதை பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த டுட்டோரியல் வேணும்னாலும் எனக்கு இது வேணும்னு ஜஸ்ட் அந்த பிக்சர் மட்டும் அனுப்புங்க. நான் உங்களுக்கு அது டுட்டோரியல் வந்து சொல்லித்தரேன். அண்ட் ரொம்ப ஈஸியான டெக்னிக்ஸ் எல்லாராலையும் பண்ண முடியும். Just watch my videos and உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப important. Because let them also learn a skill. இந்த ஸ்கில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை ஒரு ஸ்டேஜ் அடுத்ததுக்கு கூட்டுட்டு போகும். And you can start a new business also.
குட்டி குட்டியாக ஸ்டார்ட் பண்ணுறது தான் பின்னாடி பெருசாக வளர்ந்து நிற்கும். நமக்கு நம்மளையே நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி காட்டுற அளவுக்கு நீங்கள் வளர்ந்து நிற்பீங்க. அண்ட் கண்டிப்பாக உங்களால் முடியும். அண்ட் கமெண்ட்டில் போய் I will அப்படின்னு டைப் பண்ண போகிறீங்க. Because இதை ட்ரை பண்ணி எனக்கு பிக்சர்ஸ் அனுப்ப போகிறீங்க. I am waiting. And எப்படி ஷேக் ஆகுது பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் மேலே பின்னாடி பக்கம் உங்களுக்கு நெட் கிளாத் போட்டால் பார்த்துட்டு இருந்தீங்க. அண்ட் டபுள் ஷேடட் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ட்ரை ஆகட்டும். ஸ்டஃப் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே நெட் போட்டுட்டு டிஸ்டர்பே பண்ணாதீங்க. நல்லா ட்ரை ஆனதும் எடுத்து ஃபியூஸ் பண்ணுங்கள். அண்ட் இப்போ அந்த சாரீ மேலே அதை வைக்கிறேன். என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம போடும்போது, நடக்கும் போது, அசையும் போதெல்லாம் அந்த ஸ்டஃப்ஸ் வந்து கொஞ்சம் அசைஞ்சு கொடுக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அது கூட நான் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் வச்சு இதை எப்படி how I am going to fix it on my ப்ளவுஸுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வியூ காமிக்கிறேன். இது வந்து க்ரீன் கலர் blouse, அது மேலே இந்த ப்ரூச் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. அண்ட் கூடிய சீக்கிரம் அதை வியர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அவைலபிள் மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் அதுக்கான மேட்சிங் கொஞ்சமாக நம்ம ஷாப் பண்ணோன்னா super blouse ready. Thanks for வாட்சிங் ஆல் my videos. Bye.